இப்போ ரீசெண்டாக குவைத்தில் இருந்து வரக்கூடிய விசாக்கள் எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல ஏகப்பட்ட விசாக்கள் வருதுங்க. குவைத்தில் இருந்து உங்களுக்கு விசா எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா விசாவை வந்து நேமு, அதாவது உங்களுடைய நேமு, உங்களுடைய அப்பா பேர், அது போக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய விசாக்கள் ஏகப்பட்ட விசாக்களில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு வருது, அது போக டேட் ஆஃப் பர்த் வருது. அதுலையும் தாண்டி நேற்று ஒரு விசா நமக்கு மெடிக்கலுக்காக வந்தது. அந்த விசாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேண்டிடேட்டுடைய நேமே கிடையாது, சர் நேம் மட்டும் இருக்குது. அதாவது சர் நேம் அப்படின்னா அவங்க அப்பாளுடைய பேர் மட்டும் தான் விசாவில் இருக்குது. கேண்டிடேட் யாரோ அவருடைய பேரே விசாவில் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு பிரவீன்குமார்னு வச்சுக்குவோம். பிரவீன்குமாருக்கு தான் விசா வருதுன்னா அவங்க பிரவீன்குமாருங்கிற பேரே கிடையாது. அவங்க அப்பா பேர் கந்தசாமி அப்படின்னா கந்தசாமி பேரில் தான் விசாவே வந்திருக்கு. பிரவீன்குமாருங்கிற பேரே அந்த விசாவில் கிடையாது. ஸோ அந்த அளவில் தான் விசா வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் விசாவை செக் பண்ணாமல் நீங்கள் மெடிக்கல் போட்டீங்க அப்படின்னா மெடிக்கல் போடும்போது உங்களுக்கு விசாவை செக் பண்ணுவாங்க. ஸோ அங்கே ஏதாச்சும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அவங்க கண்டுபிடிச்சா உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் விசாவை கரெக்ஷன் பண்ணி மெடிக்கல் போகிறது மாதிரி இருக்கும். அதையும் தாண்டி அதாவது ஒரு சில மைன்யூட்டாக இருக்கும், 2 M 2 L இந்த மாதிரி ஏதோ ஒரு நேமில் வந்து டபுள் லெட்டர் வரையில அதில் ஒரு லெட்டர் போட்டிருப்பாங்க, இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு லெட்டர் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா மிஸ்டேக் வருது. இந்த மாதிரி மைன்யூட்டாக ரொம்ப மைன்யூட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த மெடிக்கல் சென்டர்லையுமே வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டாம்பிங் போயிட்டு ஸ்டாம்பிங்கில் தான் தெரியும். ஸ்டாம்பிங் போயிட்டு ஸ்டாம்பிங் ஆகாமல் ரிட்டர்ன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போட்ட மெடிக்கல் வேஸ்ட் ஆகிடும். மறுபடியும் வேறு விசா மாற்றி மறுபடியும் மெடிக்கல் போகிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் விசா எடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு மெடிக்கல் போடுங்க. இதை விட இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், இங்கே குவைத்தில் இருக்கக்கூடியவங்க ஆல்ரெடி குவைத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு அக்காமா அடிச்சிருப்பாங்க. சிவில் ஐடியில் ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், ஒரு நேம் இருக்கும். ஆனால் பாஸ்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வேறு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அதில் வேறு நேம் இருக்கும். அதாவது நேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிவில் ஐடியில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரில் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் 2-3 லெட்டர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ ஒரே இடத்துல ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது, அதை நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரெனியூவல் பண்ணிகிட்டே இருப்போம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்துட்டு நீங்கள் திரும்ப இந்தியாவுக்கு போயிட்டு நீங்கள் வேறு விசாவில் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு விசா வரும்போது பழைய சிவில் ஐடி உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ண இடத்துல உங்களுக்கு என்ன நேமில் என்ன டேட் ஆஃப் பர்த்தில் இருந்துச்சோ விசா வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த விசாவை வச்சு நீங்கள் மற்ற ப்ராசஸ் பண்ணணும் போனீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகிடும். மற்ற ப்ராசஸ்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால குவைத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய நம்ம ஆளுங்க உங்களுக்கு பாஸ்போர்ட்டுக்கும் சிவில் ஐடிக்கும் நேமோ டேட் ஆஃப் பர்த்தோ ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரெனியூவல் பண்ணும்போது அந்த டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் கரெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. குவைத்தில் இருக்கும்போதே நீங்கள் சப்போஸ் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இதுக்கப்புறம் நம்ம வேறு இடமா மாற போகிறதுல இதிலே ஓட்டிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நாளை பின்ன உங்களுடைய சுச்சுவேஷன் மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு வேறு விசாவில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அப்பா இங்கே சிவில் ஐடி என்ன பேர் என்ன டேட் ஆஃப் பர்த்தில் இருந்துச்சோ அதே பேரில் தான் விசா வரும். அப்போ எடுக்கக்கூடிய குவைத்தி வந்து உங்களுக்கு வந்து அந்த நேம் கரெக்ஷன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதனால நீங்கள் ரெனியூவல் பண்ணும்போது உங்களுடைய பாஸ்போர்ட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்ஷன் பண்ணி செகண்ட் டைம் ரெனியூவல் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. கரெக்ஷன் பண்ணலை அப்படின்னா வேறு விசாவில் வரும்போது உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிருங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க, அதற்கான வீடியோ வந்து மேக் பண்ணி கொடுப்போம். நன்றி.